முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. சங்கைக்குரிய எங்களுடைய ஷேகு நாயகம் அஷ் ஷேக் முஹம்மது இப்னு அஷ் ஷேக் அப்துஸ் ஸமீ ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் ஒரு தடவை மனாக்கிபு நெருங்கி வரும்போது முரீதீன்களுக்கு சில நல்லுபதேசங்கள் செய்தார்கள். அதிலே அவர்கள் சொல்லுகின்றார்கள், மனாக்கிபு ஹிதுமத்துக்கள் எல்லாம் உயர்ந்தவை, பாரமானவை, அவற்றிலே பயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். சண்டைகள், ஏச்சு பேச்சுக்கள், முறைப்பாடுகள் போன்றன செய்யக்கூடாது. அந்த மஜ்லிஸுக்காக அவரவர் இயலுமான தொகைகளை ஹலாலானதாக சேர்த்து கொள்ள வேண்டும். உள்ளவர்கள் ஒரு லட்சம் கொடுத்தாலும், வசதி இல்லாதவர்கள் ஒரு ரூபாய் கொடுத்தாலும் போதும், அது ஹலாலானதாக இருத்தல் வேண்டும். நாங்கள் பணம், சொத்து என்பவற்றை கேட்கவில்லை. நீங்கள் ஒழுங்கான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் எதிர்பாருங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.